நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல். முன்னதாக நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே இன்றும் தமிழகத்தினுடைய பல இடங்களில் மழை மேகங்கள் திரண்டு காணப்படுவதை நம்மால் தெளிவாக பார்க்க முடிகிறது. நேற்றைய தினம் நிறைய இடங்களில் மழையானது பதிவாக இருக்கிறது. இன்றைய தினம் தற்பொழுது மதுரை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளின் சில இடங்களில் மழை மேகங்கள் திரண்டு காணப்படுவதை நம்மால் தெள்ள தெளிவாக பார்க்க முடிகிறது. இப்பொழுது நேரம்னு பார்த்தீங்கன்னா இரவு 8:10 மணியாகிறது. சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாகி இருக்கக்கூடிய அந்த செயற்கைக்கோள் படங்களை நாம் உற்று நோக்குகையில் நம்மால் மதுரை மாநகருக்கு மிக நெருக்கத்தில் மழை மேகங்கள் திரண்டு கொண்டிருப்பதை உறுதிப்படுத்த முடிகிறது. அதே போல் வேலூர் மாவட்டத்தில் கூட அடுக்கும்பாறை மாதிரியான இடங்களில் கூட மழை மேகங்களானது பதிவாகி கொண்டிருக்கிறது. அந்த மழை மேகங்கள் சற்று கிழக்கு நோக்கிய நகர்வை நகர்வதற்கான அமைப்புகளும் இருக்குது. அதனால் நம்ம காஞ்சிபுரம் மாதிரியான மாவட்டத்தில் கூட சில இடங்களை நள்ளிரவு அல்லது அதனை ஒட்டிய நேரங்களில் எதிர்பார்க்கலாம். சென்னை மாநகருடைய புறநகர் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் திடீரென மழை பதிவானதென்றால் நாம் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. இதெல்லாம் அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களுக்கு பிறகு நடக்க சாத்தியக்கூறுகள் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள்னு சொல்லலாம். இது அப்படியே நடக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் கிடையாது. இப்போ நிகழ்நேரத்தில் எந்தெந்த இடங்களில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கனாக்கா, மதுரை சிவகங்கை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில், மேலூர் சிவகங்கை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் அநேக இடங்களில், அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சிங்கம்புணரி சுற்று வட்டார பகுதிகளில், மதுரை மற்றும் திருப்பத்தூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில், மேலூர் திருப்பத்தூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அநேக இடங்களிலும் மிக பரவலாக மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. சிங்கம்புணரி சுற்று வட்டார பகுதிகளில், சிங்கம்புணரி திருப்புவனம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், சிவகங்கை திருப்புவனம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையில் வசித்து கொண்டிருக்கக்கூடிய தோழர்களாக நீங்கள் இருக்கிற பட்சத்தில் உங்களது பகுதியின் நிலவரத்தை மறக்காமல் எங்கள் கூட நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். அதே போல் தேன்கனி கோட்டை மற்றும் மரந்தள்ளி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் நீண்ட நெடிய நேரமாகவே மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. நிச்சயமாக தேன்கனி கோட்டை, அஞ்சட்டி மற்றும் மரந்தள்ளி இதற்கு இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், அஞ்சட்டி மற்றும் தேன்கனி கோட்டை சுற்று வட்டார பகுதிகளில் சில இடங்களில் பலத்த சூறைக்காற்றுடனான மழையானது பதிவாகி கொண்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நம்புகிறேன். ஓசூர் அருகில் கூட பார்த்தீங்கன்னாக்கா பெரண்டப்பள்ளி மற்றும் சூளகிரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. அதிமுகம் மாதிரியான அந்த பகுதிகளிலும் பரவலாகவே மழை மேகங்கள் தென்பட்டு கொண்டிருக்கிறது. ஸோ வடமேற்கு உள் மாவட்டங்களில், தென் உள் மாவட்டங்களில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருப்பதை நம்மளால் பார்க்க முடியுது. இவை தவிர்த்து நிறைய இடங்களில் மழையானது பதிவாகி கொண்டு இருக்கலாம் அல்லது பதிவாகி இருக்கலாம். உங்களது பகுதியின் நிலவரத்தை நீங்களே கருத்துரை பகுதியில் பகிர்ந்துருங்க. இன்றைக்கு பிற்பகல் நேர காணொலியை நான் பகிரலை. இப்பயும் கூட நான் வெளியே தான் இருக்கேன். வாகனங்கள் சத்தம்லாம் உங்களுக்கு கேட்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு பொது இடத்துல உட்காந்து நான் வந்து ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். இதை நான் அப்படியே அப்லோட் பண்ணிவிடுவேன். இப்போ நிகழ்நேரத்தில் மதுரை சிவகங்கை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் பரவலாக மழை மேகங்களை பார்க்க முடியுது. அதே போல் மேலூர் திருப்பத்தூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் பரவலாக மழை மேகங்களை பார்க்க முடியுது. தேன்கனிக்கோட்டை மற்றும் சூளகிரி சுற்று வட்டார பகுதியில், சூளகிரிக்கு அருகில் தேன்கனிக்கோட்டை மற்றும் அஞ்சட்டி சுற்று வட்டார பகுதிகள், மரந்தல்லிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய இடங்களிலும் மழை மேகங்கள் பறந்து விரிந்து காணப்படுகிறது. வேலூர் மாவட்டத்திலும் அவ்வப்பொழுது மழை மேகங்கள் தென்பட்டு கொண்டிருக்கிறது. ஸோ அடுத்த சில மணி நேரம் மழை வாய்ப்புகளில் கூட சில பகுதிகளை நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன்.
நீங்களே சொல்லுங்கள் உங்களது பகுதியின் நிலவரத்தை. அவ்வளோதான் தோழர்களே, இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் இந்த காணொலியை நான் நிறைவு பண்ணிக்கிறேன். கடந்த 24 மணி நேரத்தில் தமிழகத்தில் அதிகபட்சமாக எங்கே மழை பதிவாகி இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா இந்நேரம் உங்களுக்கு லிஸ்ட் வந்திருக்கும். நியூஸ் சேனல்ஸ் எல்லாம் சொல்லாமல் இருக்க போகிறாங்க. ஒருவேளை அதை நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னாக்கா இப்போ நான் சொல்கிறேன். கடந்த 24 மணி நேரத்தில் தமிழகத்தில் அதிகபட்சமாக கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி சுற்றுவட்டார பகுதிகளில் 93 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருப்பதாக தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. இது வந்து ரொம்ப அரிதாக நிகழக்கூடிய ஒரு நிகழ்வு நம்மளால் சொல்ல முடியாது. இந்த காலகட்டத்தில் தான் அங்கே மழையானது பதிவாகணும். பட் ஆன பொழுதும் அரவக்குறிச்சியில் 93 மில்லிமீட்டர் அளவு மழை ஒரு காலகட்டத்தில் இந்த மாதிரியான ஒரு நேரத்தில் பதிவாகுதுங்கும் போது அங்கே இருக்கக்கூடிய சில நண்பர்களுக்கு இது மகிழ்ச்சிகரமான விஷயமாகவும் இருக்கலாம், சில பேருக்கு இது கொஞ்சம் கஷ்டமான விஷயமாகவும் இருக்கலாம். It depends, சப்ஜெக்டிவான விஷயம்னு சொல்லலாம். அதே போல் திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் 76 மில்லிமீட்டர், மதுக்கூர் தஞ்சாவூர் மாவட்டம் 76 மில்லிமீட்டர், நெய்வாசல் தென்பாதி 72 மில்லிமீட்டர், காரைக்குடி சிவகங்கை 72 மில்லிமீட்டர், அதாவது காரைக்குடி சிவகங்கை மாவட்டத்தில் 72 மில்லிமீட்டர், ஒரத்தநாடு தஞ்சாவூர் மாவட்டம் 70 மில்லிமீட்டர், மன்னார்குடி திருவாரூர் மாவட்டம் 65 மில்லிமீட்டர், கீரனூர் புதுக்கோட்டை மாவட்டம் 65 மில்லிமீட்டர், தண்டராம்பட்டு திருவண்ணாமலை மாவட்டம் 65 மில்லிமீட்டர். ஸோ மழை வந்து தமிழகத்தில் நேற்று நிறைய இடங்களில் வச்சு செஞ்சிருக்கு அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரியுது. ஸோ நாளைக்கும் இந்த மாதிரியான நிலை இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நேற்று நிறைய இடங்களில் மழை பதிவானதுனாலேயே இன்று சில இடங்களில் மழை பதிவாகுவது என்பது நாளைக்கு தள்ளி போகி இருக்கலாம். ஸோ இப்படி தான் இருக்கும். ஒரு நாள் கொஞ்சம் நல்லா பெஞ்சதுனாக்கா நம்ம மறுநாள் பார்த்திங்கன்னா சில இடங்களில் பதிவாகும். எப்போ கூட மழை வந்து பதிவாகாமல் இல்லையே, மழை பதிவாகி கொண்டு தானே இருக்குது. அதை நம்ம நிகழ்நேரத்தில் பார்த்துருக்கோம் இல்லையா? ஸோ அப்படி தான் இருக்கும். அவ்வளோதான் தோழர்களே. இந்த மாதிரி நிகழ்நேரத்தில் உங்களுக்கு காணொலிகள் வேணும்னு நினச்சிங்கனாக்கா நீங்கள் அந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். அண்ட் மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் செஞ்சு அதில் ஆல் எனேபிள் என்கிற ஆப்ஷனையும் செலக்ட் செஞ்சு வச்சுக்கோங்க. வானிலை தொடர்பான மேலும் பல பல தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொலிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்களை மாணவேல். நன்றி, வணக்கம்.